மூன்றாம் தேதி பிறந்தவர்கள் மூணு பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது அப்படின்வாங்க. இந்த தேதியில பிறந்தவங்களாம் மூணுக்குள்ள வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மேஜராக கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. அது கன்சல்டன்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் அட்வைசர்னு சொல்லுவாங்க, ஆலோசகர். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் ஆலோசகராக இருக்காங்கன்னா கண்டிப்பாக மூணு சப்போர்ட் பண்ணுறவங்க அதிகமாக இருப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் மூணு சப்போர்ட் பண்ணுற மூணுல பிறந்தவங்க கண்டிப்பாக அட்வைசராக மாற முடியும், ஒரு கன்சல்டன்சியாக மாற முடியும். இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா டீச்சிங் அண்ட் ட்ரைனிங் அப்படின்னாவே இந்த மூணு தான். அவங்க ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆசிரியராக இருப்பாங்க. அது இல்லாமல் கோச்சிங் சென்டர்ஸ் நீங்கள் ரன் பண்ணலாம். எஜுகேஷனல் சென்டர், எஜுகேஷ்னல் செக்டர், அதாவது ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, அதில் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு, எஜுகேஷன் ரிலேட்டடான சாஃப்ட்வேர்ஸு, அது மாதிரி அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் செக்டர், டீச்சிங் செக்டர் இருக்கக்கூடிய எந்த ப்ராடக்ட்ஸோ எந்த சர்வீஸாக இருந்தாலும் மூணுக்காரங்க தாராளமாக பண்ணலாம். படிப்பு மட்டுமானா அப்படி இல்லை, அவங்களுக்கு எந்த கலை தெரிஞ்சிருந்தாலும் அந்த கலையை அழகாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அந்த மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதுக்காரங்க ஆணா பெண்ணாக இருந்தாலும் இருப்பாங்க. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இவங்க வந்து இப்போது புக் ஷாப் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து கோச்சிங் சென்டர்ஸ் நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, இது பண்ண முடியும் அவங்களால. அதுக்கப்புறம் சோஷியல் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய அந்த சமூக அறக்கட்டளை எல்லாம் அவங்க நிறுவனாங்கன்னா நல்லா போகலாம். அதே மாதிரி ஆன்மீக அறக்கட்டளையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு பெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாயில்லா ஜீவன்கள் இருக்காங்களே அவங்களுக்கான அறக்கட்டளைகள், குழந்தைகளுக்கான அறக்கட்டளைகள், இது மாதிரி நிறுவி கூட அவங்க வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷன் வந்து மேலே கொண்டு போக முடியும்.